எட்டாம் இடத்து அதிபதி எட்டாம் இடத்து அதிபதி திசை வரப்போகுது. இப்போ இது ரொம்ப பிரச்சனைக்குரியது. எட்டாம் இடத்து அதிபதி இங்கே வந்து உட்கார்ந்துருக்கார், இந்த கட்டத்தில் உட்காந்துருக்கார், அப்போ நிறைய கெடுபலன்களை கொடுப்பார், இப்போ நிறைய பாவங்களை செய்வார் அப்படிங்கிற மாதிரி நிறைய பயப்படுவாங்க. அப்போ எட்டாம் இடத்து அதிபதினாலே எல்லாத்துக்குமே கெடுபலன்களை கொடுப்பாரா அப்படின்னா அப்படி கிடையாது. இப்போ ஒரு எடுத்துக்காட்டாக தனுசு லக்னத்துக்கு எட்டாம் இடத்து அதிபதி அப்படின்னா கடகம். கடகம் வந்து சந்திரனோட அஷ்டமாதிபதி. இப்போ மகரம் மகர லக்னத்துக்கு எட்டாம் அடுத்த அதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சிம்மம். சிம்மம் வந்து சூரியனோட அஷ்டமாதிபதி. அப்போ சூரியன் சந்திரன் அஷ்டமாதிபதி தோஷம் கிடையாது. இப்போ இப்படி எடுத்துக்கோங்க, இது மேஷம். மேஷ லக்னத்துக்கு எட்டாம் இடத்து அதிபதி விருச்சகம். விருச்சகம் வந்து செவ்வாயோட ஆட்சி வீடு. லக்னாதிபதியோட ஆட்சி வீட்டில் வந்து லக்னாதிபதியோட நல்ல பலன்கள் தான் கிடைக்குமே தவிர எட்டாம் இடத்து அதிபதியோட வேலையை அங்கே செய்யாது. அதே மாதிரி துலாமோ துலாம லக்னமாக வச்சுட்டோம்னா துலாமோட எட்டாம் இடத்து அதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து என்னது வருது, அங்கே சுக்கிரனோட ஆட்சி வீடு. அங்கே சுக்கிரனோட ஆட்சி பலன்கள் தான் நடக்குமே தவிர இங்கே எட்டாம் இடத்து அதிபதி வேலை செய்யாது. அப்போ எட்டாம் இடத்து அதிபதி எல்லாத்துக்குமே கஷ்டத்தை கொடுக்காது. இந்த மாதிரியான லக்னங்களுக்கு நல்ல பலன்களையே கொடுக்கும், நல்லதே நடக்கும்.